தனுசு ராசியை சேர்ந்த அன்பு சொந்தங்களுக்கு இந்த October மாதத்தினுடைய ராசி பலனை பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் குரு பகவான். குரு சாரத்திலே அமர்ந்து உங்கள் ராசியை இதுவரை பார்த்து கொண்டு தான் இருக்கின்றார். வருகின்ற எட்டாம் தேதி வரை குரு உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான கேந்திர ஸ்தானத்திலே அமர்ந்து உங்கள் ராசியை கண்டிப்பாக பார்ப்பார். எட்டாம் தேதி அன்று மாலையிலே உங்கள் ராசிநாதன் அதிசாரம் பெற்று கடக ராசிக்கு பயிற்சியாகிறார். ஆறு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடத்திற்கு கடகராசிக்கு பயிற்சியாகி உச்சபலம் அடைகின்றார். உச்சபலம் அடைந்து உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அதே போல் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்தை பார்க்கிறார். உங்கள் ராசிக்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த மீன ராசியை தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார் குரு பகவான். இப்போ இதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளும் நீங்கள் எந்தெந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்ற விஷயங்களையும் இப்போ நாம் தெரிந்து கொள்ளலாம்.